Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி நம்ம ஒரு vlog பார்க்கலாம். காலையில் என்னுடைய சமையல் வேலைகள் பார்க்கலாம். நேற்று என்ன செஞ்சேன் அப்படின்னா, பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சாச்சு. வெளியிலையும் கழுவி வச்சுட்டேன். ஆனால் வந்து கொஞ்சம் பக்கத்தில் வந்து கோயில் கொடை, அது என்னென்னா ரேடியோ சவுண்ட் நல்லா கேட்கு. நேற்று அதான் வீடியோ எடுக்க முடியலை. நல்ல இதாக இருக்குது. இங்கே வந்து கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கழுவி வச்சு அடுப்பெல்லாம் கழுவி எடுத்து நேற்று நல்லா வச்சாச்சு. மறுபடியும் வந்து கொஞ்சம் மாவு வந்து ஆட்டி வச்சு வச்சுருந்தேன். அந்த மாவு வந்து இதில் இருக்குது. இட்லிக்கு தோசைக்கு எதுக்குனாலும் நம்ம போட்டுக்கலாம். அது என்ன ஆச்சு அப்படின்னா, அன்றைக்கி நல்லா பொங்கி சிந்திடுச்சு. அதனால சரின்னு அதை அவ்வளோத்தையும் அதில் தொடச்சி எடுத்திருக்கேன். மாவு வந்து நான் குறைச்சி தான் வச்சுருந்தேன், ஆனாலுமே நிறைய பொங்கி வந்துட்டு. அடுத்து வந்து கவுண்டர் டாப் இப்படி தான் இருக்குது. மறுபடியும் கொஞ்சம் மாம்பழம் வந்து வாங்கியிருந்து, மாம்பழம் வந்து இது வந்து கிலோ 30 ரூபா அப்படின்னு வாங்கினோம். ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு, அவிய வீட்டில் உள்ள மரம் தான். அவள் வந்து கேட்டாக்கா மாம்பழம் வேணுமானி, அந்தால வாங்கினோம். 5 கிலோ வாங்கினோம். அது பசங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டு, நேற்று தான் தந்தா, எல்லோரும் சாப்பிட்டுட்டு மீதி இவ்வளோ தான் இதில் பழம் இருக்குது, தீர்ந்த பிறகு வேணால் வாங்கிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இங்கே வந்து மாங்காய் வந்து எல்லாருமே மாம்பழம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால எல்லார் வீட்லேயுமே ஒவ்வொரு மரம் நிற்கும். நம்ம வீட்லேயும் மரம் நிற்கிதா? ஏன்னா வந்து அது வந்து ரொம்ப பெருசாக காய்க்கல, சின்ன சின்னதாக தான் காய்ச்சிருக்கு. நல்லா சரி வாங்கி பசங்களுக்கு ஆசைக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதெல்லாம் இருக்குது. அடுத்து வந்து நேற்று அவங்களுக்கு போய் கால் கட்டிட்டு வந்தேன். சரி கொஞ்சம் பரவாயில்ல. எப்படி அப்படின்னா, நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன்ல, அவங்க கீழே விழுந்ததில் அது வந்து ஸ்லிப்பாகி காலில் வந்து முட்டில் வந்து அடிபட்டுட்டு அது வந்து சவ்வு விட்டுட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு கெட்டு போட்டு விட்ருக்கோம். பின்ன நடக்கக்கூடாது அப்படின்னனால பெட் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்படியும் ஒரு 10 நாளாவது ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ ஒரு 3-4 நாள்கிட்ட ஆயாச்சு. என்ன ஒரு 10 நாள்கிட்ட அவங்க ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆயிரும். கெட்டு தான் போட்டுட்டு வந்திருக்கோம். நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகலை, இந்த சித்த மருத்துவம் பண்ணல, அதில் தான் போய் கால் கட்டிக்கிட்டு வந்தோம். ஆஸ்பத்திரி போனால் உடனே என்ன செய்வாங்க அப்படின்னா போல்ட்டு போட்டுருவாங்கல்ல, அதுக்காக தான். ஏற்கனவே அவங்களுக்கு கொஞ்சம் கால் பேலன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதனால தான் போகலை. அடுத்து வந்து அப்படியே நம்ம பார்க்கலாம். நேற்று வந்து அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நாங்கள் வந்த பிறகு தம்பி வந்து பழம் வாங்கிட்டு வந்தான். இதில் வந்து மாதுளம் பழம் இருக்குது. அடுத்து இதில் கொஞ்சம் கிரேப்ஸ் வாங்கிட்டு வந்தான். இதில் கொஞ்சம் கிரேப்ஸும் இருக்குது. நேற்று சாப்பிட்டுட்டு வைக்கிறதா இருந்தாலும் வச்சுருந்தாங்க. இன்னைக்கு அதை கழுவி அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது தம்பி வாங்கிட்டு வந்தான். அடுத்து வந்து இது வந்து இந்த பாத்திரம் எல்லாமே வந்து பசங்க வந்து விபிஎஸ்க்கு போயிருந்தாங்க பார்த்தீங்களா, அப்போ வாங்கின பாத்திரம் தான். ப்ரைஸ் வாங்கினது அவங்க. இதில் வந்து 3 கப்பு இருக்குது. நல்லா சின்ன குட்டி கப்பு, அங்கே காஃபி குடிக்கிற மாதிரி. 3 பேர்த்துக்கும் 3 கப்பு கிடச்சிருக்கா. அடுத்து வந்து இதுல வந்து ஒரு கப்பு, நம்ம டீ ஆற்றுற மாதிரி ஒரு கப்பு கிடச்சிருக்கு. ஏற்கனவே நம்மகிட்ட ஒன்று இருக்குல்ல, அதே மாதிரி இது ஒன்று. அடுத்து வந்து இது வந்து ஒரு கிண்ணி, இது வந்து பெர்சி கிடச்சான், பெர்லின்னு கிடச்சான் எக்ஸாமுக்கு. அடுத்து வந்து இதில் வந்து ஒரு 3 பிளேட்டு. நம்ம வந்து யாரும் வந்தாங்கன்னா ஒரு மிச்சர் என்ன வச்சு கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா மூணுமே ஒன்று போல் இருக்கா, அழகாக இருக்குது. அதனால் நல்லா பிளேட் வந்து கொஞ்சம் சின்னதாக தான், நல்லா கொஞ்சம் குழியாகவும் இருக்கா, அழகாக இருக்குது. இதை நல்லா தூக்கி நம்ம வச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். இந்த மாதிரி கப்பு அவங்களுக்கு காஃபி குடிக்கிறதுக்கு வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். நேற்று வந்து பசங்க விபிஎஸ்க்கு 4 நாள் போனாங்க, ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. அடுத்து இதில் கொஞ்சம் பொரியல்லையும் கொஞ்சம் நிலக்கடலையும் இருக்குது. ஏன்னா அப்பப்போ பசங்க எட்டி எடுத்து சாப்பிடாங்க, அதனால் அப்படி இருக்குது. இவ்வளோ தான் இதில் இருக்குது. நம்ம வந்து காலையில் நம்மளோட வேலைகள் பார்க்கணும். இன்றைக்கி கொஞ்சம் இட்லி அவிக்கலான் இருக்கேன். பின்ன காய்கறி கடை பக்கத்தில் கிடையாது. நானும் இவங்களும் சந்தைக்கெல்லாம் போவோம். இவங்க வந்து அடிபட்டுட்டு வந்து 2-3 நாள் ஆச்சு சொன்னேன் பார்த்தீங்களா, 4-5 நாள்கிட்ட ஆயிடுச்சு. அது என்ன அப்படின்னா அதனால் காய்கறி வாங்க போக முடியலை. சரி, அதனால் இருக்கிறத போட்டு தான் வைக்க பார்ப்பேன். இன்றைக்கி வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பருப்பும் போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு அப்படி தான் சாம்பார் வைக்க பார்ப்பேன். காய்கறி ஒன்றுமே இல்லை, நான் பிறகு நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சரி, நான் வந்து காலையில் நம்மளுடைய வேலைகளை பார்க்கேன். வெளியில் வந்து நல்ல சவுண்டாக இருக்குது. நான் இனிமேல் எடுத்தாலுமே வாய்ஸ் தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். உள்ளேயுமே உங்களுக்கு நல்ல சவுண்டு கேட்கும். கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் அடைச்ச பிறகுமே நல்ல சவுண்டாக தான் இருக்குது. பக்கத்துலலாம் நல்லா தான் அப்படி இருக்குது. சரி, நம்ம பார்க்கலாம். நான் வந்து காலையில் வேலைகளை முடிச்சுட்டு வெளியில் கொஞ்சம் போக வேண்டியது இருக்குது. அங்கேயும் போயிட்டு வந்த பிறகு மறுபடி பார்க்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு வச்சுருக்கிறேன். அடுத்து வந்து இந்த பக்கம் வந்து இட்லி தட்டை எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நான் கழுவிட்டு மிளகாய் தக்காளி வெங்காயம்லாம் போட்டு அப்படி தான் சாம்பார் வைக்க போகிறேன். சாம்பார் பொடியெல்லாம் போட்டு மாவு வந்து கொஞ்சம் ஊற்றி வேறு ஒரு பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சு வச்சாச்சு. இது வந்து நேற்று ஆட்டின மாவா, நேற்று உளுந்து அரிசிலாம் கொஞ்சம் நனைய வச்சுருந்தேன். ஏன்னா காலையில் டெய்லி டிஃபனுக்கு என்ன அவங்க வீட்டுக்குள்ளே இருக்காங்க, நம்மளுக்கு ஏதாவது இருந்துன்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்துருவோம். நான் வந்து கவுனி அரிசி கஞ்சி அப்படி தான் வச்சேன். அப்போ உடம்புலையும் ஒரு ஹெல்த்தும் இருக்காது, அதான் பார்த்தேன். சரி, உளுந்து சந்தனம் நல்லது. நேற்று களி கிண்டி கொடுத்தேன். அதான் இன்னைக்கு என்ன இது பண்ணிடலாம் அப்படின்ட்டு. சரி, மாவு என்ன நான் கலக்கிக்கிட்டு இதை ஊற்றிட்டு ஒரு அடுப்பில் வச்சேன் அப்படின்னா ஒரு அடுப்பில் கொஞ்சோண்டு பருப்புக்கு போட்டேன்னா அந்த வேலையும் முடிஞ்சிடும். நம்ம அப்படியே வெளியில் போய் பார்க்கலாம்.
வெளியில் பார்க்கலாம். பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவிட்டேன். கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கழுவி நைட்டே வச்சுட்டேன் அப்படின்னா அதனால் இப்படி இருக்குது. நல்லா ரேடியோ சவுண்ட் வந்து கேட்கும். அதாவது சத்தம் கேட்குதேன்னு தான் பார்த்தேன். மறுபடியும் நேற்று மாவாட்டினேன் நல்லா இந்த கிரைண்டரையும் கழுவி வச்சுட்டேன். ஏன்னா அது நல்லா காஞ்ச உடனே நம்ம எடுத்து அதுக்கு ஒரு வச்சிடலாம். பாத்திரம் எல்லாத்தையும் வீட்டில் எடுத்து வீட்டுக்குள்ளே வைக்கணும். மறுபடியும் தண்ணி ஊற்றி சாதத்துக்கு வைக்கணும். கிரைண்டர் வந்து நல்லா தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். துணி கொஞ்சம் துவைச்சி போட்டேன். இதையும் என்ன எடுத்து வீட்டுக்குள்ளே கொண்டு போட்டு அதையும் மடிக்கணும். இவ்வளோ தான் வேலை. என்ன போய் வீட்டுக்குள்ளே நம்ம வேலைகள் செய்வோம்ல, அதை போய் பார்க்கலாம் என்னென்ன வேலைகள் செய்கிறேன் அப்படின்ட்டு. இந்த பக்கம் சாம்பாருக்கு வந்து வச்சாச்சு. கொஞ்சம் வெங்காயம் தக்காளி எல்லாமே நறுக்கியாச்சு. வேறு மிளகு ரெண்டு மூணு இருந்து பழுத்துடுச்சு. அதான் என்ன தூக்கி வைக்கணும். காய்கறி வாங்க போகலன்னு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா? சரி, என்ன வந்து இது வந்து வேகட்டும். இட்லிக்கும் இதை ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா ஒரு சட்டி போல் இருக்கும். அதையும் அந்த என்ன ஊற்றி வச்சுட்டேன் அப்படின்னா அந்தால பசங்களும் சாப்பிட்டுடுவாங்க, அவங்களும் சாப்பிட்டுக்கிடுவாங்க. காலையிலே சாதம்லாம் பொங்கி வச்சுக்கிட்டு தான் வெளியில் போகணும் அப்படின்ட்டு இருக்கேன். காலையில் வந்து சோறு வந்து வச்சுட்டேன். அந்தால காலையில் டிஃபன் வச்சோன்னே இட்லியை வச்சு சாம்பார் வச்சோன்னே சோறும் வச்சுட்டேன். அடுத்து வந்து இந்த சைடில் அப்படியே கொஞ்சம் மீன் குழம்பும் வச்சுருந்தேன். மீனுன்னா சாலை மீன் தான். இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 6 சாலை தான் இருந்து போட்டு ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டுட்டு மீதி இந்த ஒன்றே ஒன்று இதில் கிடக்குது. சாலை மீன் வச்சு தான் வச்சேன். மறுபடியும் கொஞ்சம் அப்பளம் பொரிச்சிருந்தேன், அதனால் அந்த எண்ணெயும் இருக்குது. மறுபடியும் கவுண்டர் டாப் வந்து இப்படி தான் இருக்குது. சாம்பார் வந்து இருக்குது. அங்கே சாப்பிட்டுட்டு சாப்பாடு இருக்குது. சாம்பார் வந்து வச்சுருந்தேன்ல, அந்த சாம்பார் இருக்குது. ஏன்னா நைட்டுக்கு வேணாம் அப்படின்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம நாளைக்கு காலையில் சாப்பாட்டுக்கு அதை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கொஞ்சம் பழைய சாதம் இருக்குது. இதில் கொஞ்சம் இட்லி வேறு இருந்தது. எல்லாமே இருக்குது. இதில் கொஞ்சம் ஒரு 5 இட்லியும் இருக்குது. ஏன்னா ஒரு வேளை வந்து சாதம் எடுத்து வச்சு சாப்பிட்டா சாப்பிடும். மாம்பழம் சாப்பிட்டுட்டு இவ்வளோ மாம்பழம் தான் இருக்குது. அவங்க வந்து ஹிந்தி கிளாஸுக்கு போயிருக்காங்க. என்ன வர கொஞ்சம் லேட் ஆகும். அவங்க கிளாஸ் முடிச்சுட்டு வருவாங்களா, அப்புறம் வந்தோடனே கொஞ்சம் காஃபி போட்டு கொடுக்கணும். நான் கொஞ்சோண்டு கொஞ்சம் கார பூந்தி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். பசங்க சாப்பிட்றதுக்கு போட்டு வச்சுட்டேன்னா அவங்க சாப்பிடுவாங்களா, அதனால் என்ன இப்போ அந்த வேலையை தான் பார்க்க போகிறேன். கொஞ்சம் பூந்தி போட்டுருவோம் அப்படின்ட்டு. இப்போ வந்து கொஞ்சம் பூந்தி வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் பூந்தி வந்து போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து உப்பு போட்டு இப்போ பூந்தி போட்டாச்சு. எனக்கு வந்து 2 வத்தல் தூள் மட்டும் தூவி பசங்கள்கிட்ட கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க. பூந்தி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா அது வந்து நல்லா முறு முறுன்னு நல்லா செவக்க வர்ற அளவுக்கு கொஞ்சம் நல்லா பொரிச்சு போட்டுட்டோம் அப்படின்னா பசங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க.
காரப்பூந்தி வந்து இவ்வளோ போட்டாச்சு. இதில் வந்து அதுக்கு ரெண்டு உப்பு போட்டிருந்தேன். அதனால இதில் இப்போ லைட்டாக உப்பும் போட்டு கொஞ்சம் மிளகு பொடியும் கொஞ்சோண்டு பெப்பர் பொடியும் மிளகு பொடியும் கொஞ்சோண்டு வத்தல் பொடியும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வந்து இதை குலுக்கி வச்சு வச்சாச்சு. பேசனில் தட்டி நல்லா குலுக்கி வச்சு வச்சுட்டேன். என்ன வந்து பசங்க சாப்பிடுவாங்க. கிச்சன் வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது. ஏன்னா இது அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணணும். எண்ணெய் இருக்குது, அடுத்து வந்து பாத்திரங்கள்லாம் இருக்குது, எல்லாத்தையுமே கழுவணும். அடுத்து இதில் வந்து கோதுமை மாவு இருக்குது, அதையும் எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் தட்டி எடுத்து வைக்கணும். எல்லாத்தையும் கழுவணும். இப்போ வந்து பொரிச்சிட்டு 1 லிட்டர் எண்ணெயில் இவ்வளோ எண்ணெய் தான் மீதி. அதாவது அரை கிலோ மாவு போட்டேன், ஒரு பாக்கெட் மாவு போட்டேன். 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றுனதுல இவ்வளோ தான் மீதி இருக்குது. சரி, பார்க்கலாம் நம்ம வேலையை. பின்னாடி வந்து பாத்திரம் ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சு வச்சுருக்கேன். காஃபிலாம் போட்டு குடிச்சாச்சு. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எதுக்கு அப்படின்னா அங்கே வந்து வில்லு பாட்டெலாம் பாட ஆரம்பிச்சாச்சு. என் வந்து நல்லா சவுண்ட் இருக்கும், மறுபடி கேட்குறவங்களுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால தான் என் வாய்ஸும் கொடுக்க முடியாது. அதனால நம்மளுடைய வீடியோவை அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.